Can you hear me call, call out your name? Lately you don't seem see, all see. I can feel the heat, it's you or I. Where you coming to in my mind?
Hello friends, welcome to my channel. இது செம்பாவின் வீடு, நான் உங்கள் செம்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் ஆவலோடு கேட்ட கிட்சென் டூர் தாங்க. கிச்சனை க்ளீன் பண்ணி வீடியோ போடுங்கன்னு நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் கிச்சனை க்ளீன் பண்ணேன். லாஸ்ட் வீடியோவில் கிச்சனை எப்படி க்ளீன் பண்ணுறேன்ற வீடியோவும் நான் போட்டிருந்தேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ என்னோடய கிச்சனை ஒரு ஓவர்வியூ பாருங்கள். இப்போது என் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு போன உடனே ரைட் ஹேண்ட் சைடு கார்னரில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அதில் பேஸ்கெட் ரேக் வச்சுருக்கேன். பிளாஸ்டிக்கில் 3 ரேக் உள்ளதுங்க. ஃபஸ்ட்டு ரேக்கில் பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். அடுத்து கீழே இருக்க ரேக்கில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். அதுக்கும் கீழே பூண்டு வாங்கி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா லஞ்ச் பேக்கும் ஷாப்பிங் போகிறதுக்கு உண்டான பேக்கும் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே சில்வர் வெசல்ஸ் ஸ்டாண்ட் வச்சுருக்கேங்க.
என்னோடய ஃபுல் சில்வர் பாத்திரம் ஃபுல்லாகவே இதில் அரேஞ்ச் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஹூக்ஸ் நிறையா இருக்கிறதுனால அதில் வந்து கேரட் துருவுறது, டீ வடிகட்டி, காய்கறி கழுவுறது, ஜூஸ் வடிகட்டி, அப்பளம் எடுக்கிற கரண்டி, பூரி கரண்டி எல்லாம் இதில் மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ரேக்கில் டிஃபன் பாக்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா டிஃபன் பாக்ஸஸும் ஒரே ஸ்பேஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மேல் இதில் குட்டி குட்டி தட்டுங்க வச்சுருக்கேன். அதுக்கு மேல் ரேக்கில் டம்ளர்ஸ் வச்சுருக்கேன். இந்த டம்ளர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய போன தடவை நிறையா இருந்துச்சு. அந்த செம்பா அடுப்படின்னு ஒரு கிச்சன் காமிச்சேன் இல்லையா, நிறையா வச்சுருந்தேன். நிறைய வியூவர்ஸ் வந்து நீங்கள் பாத்திரங்களை குறைச்சாலே உங்களுக்கு கிச்சன் அழகாயிடும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் நிறைய டம்ளர்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். எடுத்து பரணி மேலே போட்டுட்டேன். தேவையான அளவு மட்டும், ஒரு ஃபேமிலிக்கு உண்டான தேவையான மட்டும் வச்சுக்கிட்டேன். கெஸ்ட்டு வந்தால் எடுத்துக்கலான்ட்டு மேலே எடுத்து போட்டு வச்சுட்டேன். அடுத்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி புளியறது ஸ்டீலில் ஒன்று, பிளாஸ்டிக்கில் ஒன்று வச்சுருக்கேன். 2 டீ மக் வச்சுருக்கேன். அதுக்கு மேல் செல்ஃபில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஜக் ஒன்று சில்வரில். இது ரெண்டும் பால் காய்ச்சுற பாத்திரம். இன்னொரு பாத்திரம் இங்கே இருக்கும் பால் காய்ச்சறது, அதில் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். அடுத்து சின்ன சின்ன குட்டி கிண்ணங்க. அதுக்கு மேல் ரேக்கில் தண்ணி வைக்கிற ஒரு ஜக்குங்க. இது நான் கிச்சனுக்கு சமைக்கிறப்ப எடுத்து ஜக்கு ஃபுல்லாக தண்ணி ரொப்பி பக்கத்தில் வச்சுக்குவேன். அது அடுத்து பார்த்தீங்கன்னா 3 ஹாட் பேக்ஸ் வச்சுருக்கேன். இது செட்டாக அப்படியே வாங்கினதுங்க. இதுவும் மங்களன் மங்கலில் தான் நான் வாங்கினேன். 1600 சம்திங். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹீட், நல்லா ஒரு 10 hours 9 hours வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹீட் அப்படியே இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இடியாப்பம் புளியறது, அதுக்கு பக்கத்தில் ஒரு பேசன் மாதிரி வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு இதில் பிசைவேன். அடுத்து மாவு ஜல்லடை வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஃப்ளாஸ்க் வச்சுருக்கேங்க. அதுக்கு பக்கத்தில் புட்டு மேக்கர் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய சில்வர் வெசல்ஸ் சின்னதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரேக்லேயே, இந்த சில்வர் வெசல் ஸ்டாண்டுலேயே முக்கால்வாசி அப்சர்வ் ஆகிடுச்சு. அது பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய பாத்திரங்களை எடுத்து நான் டம்ப் பண்ணி வச்சுருந்ததுனால தான் என்னோடய கிச்சன் ரொம்ப நீட்டாக இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பாத்திரங்களை எடுத்து நான் பரணி மேலே போட்டுட்டேன். வேண்டிய அளவு மட்டும் நான் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் கிச்சனில் இருக்கிற பாத்திரத்தை வேண்டியதை மட்டும் வச்சுக்கிட்டு மித்ததெல்லாம் எடுத்து ஸ்டோர் ரூம்லேயோ பரணி மேலேயோ போட்டுட்டீங்க அப்படின்னாலே பாதி கிச்சன் நீட்டாகிடும்.
அடுத்து என்னோடய ஸ்பைசஸ் ரேக் பார்க்கலாங்க. இது வந்து ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் கிடையாது. இது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இதில் இருக்கிற அலமாரியில் நான் எப்படி என்னோடய ஸ்பைசஸ் எல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மேல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரேக் இருக்குது. இந்த 5 ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேல் ரேக்கில் கெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி திங்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன். கெஸ்ட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு சர்வ் பண்ணுற மாதிரி மீன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில்ஸு, சாரி கண்ணாடி கிளாஸஸ்ஸு, பவுல்ஸு, இந்த ஐஸ்கிரீமெல்லாம் கொடுக்கறதுக்கு பவுல்ஸு, ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு. அடுத்து நான் கிச்சன் டெமோ இதில் தான் சமைச்சா கிச்சன் வீடியோ டெமோ காமிக்கிறதுக்காக வாங்கின இது. அதுமாரி அதை சர்விங் பவுல்ஸ் 2 வாங்கினது. இதெல்லாம் நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய லாஸ்ட் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இலத்தட்டு அங்கே வச்சுருக்கேன் நீட்டாக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கப்ஸு, டீ கப்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அதுமாரி ஜூஸு கண்ணாடி கிளாஸஸ்லாம் அங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக நீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த கீழ் ரேக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கண்ணாடி கண்டெய்னரில், கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்பைசஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் நான் வாங்கினேன். ஸ்டிக்கர் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா மங்களன் மங்கலில் தாங்க இது நான் வாங்கினேன். ரொம்ப ரேட் ரொம்ப கம்மி தான். இது எல்லாத்துலேயும் நான் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். பண்ணிவிட்டு எழுதி வச்சுருக்கேன். துவரம்பருப்பு அந்த மாதிரி ஒவ்வொரு இது என்னென்னு யார் வேணாலும் எடுத்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி எழுதி வச்சுட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா இதை எடுத்துட்டு ஒட்டி இதில் நேம் எழுதிட்டீங்க அப்படின்னா இது நம்ம வாஷ் பண்ணால் கூட இது போகாது, நல்லா ஸ்டிக்காக இருக்கும். இப்போ பாருங்கள் என்னென்ன எது இதில் என்ன வச்சுருக்கேன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சோள மாவு. இது இந்த பஜ்ஜிக்கு, சிக்கன் 65 பண்ணுறேன், அதுக்கெல்லாம் இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 2 காலி கிளாஸ் கண்டெய்னர் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடலை மாவு. அடுத்ததில் மல்லி வச்சுருக்கேங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஒரே ஒரு ரோ மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். முன்னாடி பின்னாடி வச்சா கண்ணாடி கிளாஸுன்றப்போ எடுக்கிறப்ப நம்ம கீழே போட்டு இதாயிரும். அதனால் ஒரே வரிசையாக மட்டும் வைங்க. ரெண்டு வரிசை அது முன்னாடி பின்னாடி வச்சிங்கன்னா பார்க்குறது கஷ்டம், நம்மளுக்கு எடுக்கிறதும் கஷ்டம். அதனால் ஒரே ஒரு வரிசை மட்டுமே நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்ததில் கொள்ளு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு. இது வந்து சாதா துவரம்பருப்பு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பயறு. அடுத்த கண்டெய்னரில் கடலை பருப்பு வச்சுருக்கேன். அடுத்ததில் பாசி பருப்பு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு வச்சுருக்கேங்க. இந்த துவரம் பருப்புக்கும் இந்த துவரம் பருப்புக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், இது நான் கடையில் வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பாலிஷ்லாம் பண்ணி அந்த மாதிரி வர பருப்பு இது. இந்த பருப்பு பார்த்திங்க அப்படின்னா நாட்டு துவரம் பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. டைரெக்டாக நம்ம போய் இதில் பண்ணி ஒரு கிராமத்தில் போயிட்டு வாங்கிட்டு நிறையா வந்து 10 கிலோ 20 கிலோன்ட்டு வாங்கி நான் சேவ் பண்ணி வச்சுக்குவேன். அந்த பருப்பு இது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மிளகு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து குவாலிட்டி நம்பர் 1 குவாலிட்டின்னு சொல்லிட்டு சொன்னதுனால பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வாங்கி வச்சுக்குவேன். இது மிளகு கொஞ்சம் எடுத்து வேறு கண்டெய்னரில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்குவேன். மொத்தமாக இருக்கிறத இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பொட்டுக்கடலை. அடுத்து சர்க்கரை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலவேம்பு பொடி. இது வந்து 10 days once பார்த்திங்கன்னா நம்ம இது வச்சு குடித்தோம் அப்படின்னா ஃபீவர்லாம் நம்மளுக்கு அடிக்கடி வராமல் இருக்கும். அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அடுத்த ரேக் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக சில்வர் கண்டெய்னர்ஸ் வச்சுருக்கேன். வாங்க இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறேன். இதெல்லாம் காலி பாட்டில்ஸ். இதில் வந்து ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். இது காஃபி ஃபில்ட்ரு. இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ரவை அந்த பாட்டிலில் போட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற ரவை வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுலேயும் கடலை மாவு வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ரா கடலை மாவு. இது வீட்டிலையே அரைச்சி ரசப்பொடி, வீட்டில் அரைச்ச ரசப்பொடி இது. நான் உங்களுக்கு ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்ட்டு நான் ஒரு தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற ரவை. அடுத்து இட்லி பொடி. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன் இதில். அடுத்தது மிளகாய்த்தூள். அடுத்து இதில் வெள்ளை உளுந்து, முழு வெள்ளை உளுந்து. இது ஃபுல்லாக கொண்ட கடலை. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி இலை இதில் வச்சுருக்கேங்க. நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன் நான். அடுத்து கருப்பு உளுந்து.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுகர் தாங்க, சர்க்கரை எக்ஸ்ட்ரா நிறைய, இது ஃபுல்லாக சர்க்கரை இருக்குது. கொஞ்சம் வந்து அந்த பெரிய பாட்டிலில் போய் பத்தலைன்னு சொல்லிட்டு 2 கண்டெய்னராக வச்சுருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலி இதுங்க, இதுக்கு அது யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்கன் மசாலா இதெல்லாம் வந்து சக்தி இது வாங்கி வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா, கரம் மசாலா இதெல்லாம் வந்து நான் வீட்டிலையே அரைப்பேன். சம்டைம்ஸ் அரைக்க முடியல, டக்குன்னு வேணும் தீந்துருச்சுன்றப்ப வாங்கி வந்து வாங்கினது மிச்சம் இருக்கிறதுனால இதில் போட்டு வச்சுருக்கேன். நான் கரம் மசாலா எப்படி அரைக்கிறதுன்றதை நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன், என்னென்ன ஸ்பைசஸ் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறத. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகுத்தூள் வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உலக்கு, இது அரைப்படி, சாரி இது கால்படி, அந்த மாதிரி உலக்குங்க வரிசையாக மெஷர்மெண்ட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேக். அடுத்த ரேக் பார்த்தீங்க அப்படின்னா 3 செராமிக் ஜாடி வச்சுருக்கேன், ஜார்ஸு. ஃபஸ்ட்டு ஜாரில் புளி போட்டு வச்சுருக்கேங்க. அடுத்த ஜாரில் கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததில் சால்ட்டு, தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பல்காக அரைச்சி வச்ச குழம்பு பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் அரைக்கிறது பார்த்திங்கன்னா 1/2 கிலோ மல்லி, 1/2 கிலோ மிளகா ரெண்டையும் சேர்த்து அரைச்சி இதில் வச்சுருக்கேன். நான் ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரிக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக பருப்பு, மைசூர் பருப்பு. இது மைசூர் பருப்பு வாங்கி வச்சுருக்கேன் இதில். அடுத்து இதில் அப்பளப்பூ, இதில் அப்பளப்பூ இருக்குது. இது வரமிளகா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் ரேக்கில் மூடி போட்ட பாத்திரம், இந்த சர்வ் பண்ணுறதுக்கான பாத்திரங்கள்லாம் இதில் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 2 குட்டி இதில் ஒரு இதில் சால்ட்டு போட்டு வச்சுருக்கேங்க. இன்னொன்றில் ஊறுகாய் தீர்ந்து போச்சு, ஊறுகாய் வாங்கி போடணும். இது ஊறுகாய்க்காக வச்சுருக்கேன். இது 2 பாத்திரம், கெஸ்ட்டு வந்தால் சர்வ் பண்ணுற மாதிரி 2 பாத்திரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷோகேஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோவாக இருக்கட்டும்னு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு தனி ஒரு வீடியோவாக போடுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காப்பர் பாத்திரங்க. இதில் தண்ணி நம்ம குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் குடிக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு கூட யூஸ் ஆகுது, வெயிட் லாஸ் கூட ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இதில். அதனால் இதில் எப்பயும் நான் ஸ்டோர் பண்ணி 1 டே ஃபுல்லாக வச்ச தண்ணி 24 ஹவர்ஸ் வச்சுட்டு குடித்தா இதில் இருக்கிற சத்தெல்லாம் தண்ணியில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். இது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறம், பிளாஸ்டிக் முறம் வச்சுருக்கேன். இது 3 ஜார்ஸ், மிக்சி ஜார்ஸ் மூணையும் இங்கே வச்சுருக்கேன். அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிக்சி, அதுக்கு பக்கத்தில் எலக்ட்ரிக் ஸ்டவ் வச்சுருக்கேங்க. இல்லை பால் காய்ச்சி வச்சுருக்கேன். எப்பயுமே ஸ்டவ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்டவ்வாக வைக்கக்கூடாது, அது மேலே ஏதாவது ஒரு பாத்திரம், தண்ணி பாத்திரமாவது வச்சு தான் ஸ்டவ்வை வைக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி கட் பண்ணுற கட்டர் வச்சுருக்கேங்க. அதுக்கு பக்கத்தில் உட்டன் ஸ்டாண்டு மாதிரி வீட்டிலையே செஞ்சு வச்சுருக்காங்க, பசங்க செஞ்சது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல் உருளைக்கிழங்கு தோல் காய்கறிங்க தோல் உரிக்கிறது, 2 சிஸ்ஸர்ஸு, எலுமிச்சம்பழம் புரியுது, நைஃபுங்க, இந்த குட்டி ப்ரஷ். இது எதுக்குன்னா அந்த மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பூன், பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ் எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன் நான். இது பக்கத்தில் நல்லெண்ணெய், இதில் வந்து நல்லெண்ணெய் வச்சுருக்கேங்க. டெய்லி யூஸ் பண்ணுறது நல்லெண்ணெய், அதை இதில் வச்சுருக்கேன் நான். இது கீழே வந்து எண்ணெய் ஒழுகாமல் இருக்கிறதுக்காக ஒரு தட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த தட்டுலேயே லைட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் கை துடைக்கிற துணி ஒன்று வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஸ்பைசஸ் ரேக்குங்க. இதில் தான் நான் வந்து டெய்லி எடுக்கிற ஹேண்டியாக இருக்கிற மாதிரி சமையலுக்கு அடிக்கடி உதவக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதில் போட்டு நான் வச்சுருக்கேன். மேல் ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய்த்தூள், குழம்பு பொடி, நான் சொன்னேன் இல்லையா, அரை கிலோ மல்லி, அரை கிலோ மிளகா ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது மீன் குழம்பு, புளிக்குழம்பு, குருமா அந்த மாதிரிக்கெல்லாம் இதை போட்டுக்கலாம். அடுத்து சர்க்கரையும் டீத்தூளும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன்.
பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முல்தானி மெட்டி, இது முகத்துக்கு போடுறதுக்காக வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிராம்பு அதை வச்சுருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வத்தல் அது வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு, பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக சத்து மாவு வச்சுருக்கேன். அடுத்த கீழ் ரேக்கில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகா அடிக்கடி எடுக்கிறதுக்காக, கைக்கு வாகா இருக்கிறதுக்காக கொஞ்சம் மிளகா எடுத்து இதில் வச்சுருக்கேன், தாளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஈஸியாக எடுக்கிறதுக்காக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரகம், மஞ்சள் தூள், சோம்பு, வெந்தயம், மிளகு, அந்த கார்னரில் பட்டை, இது கிராம்பு, பெருங்காயத்தூள், கடுகு. இதெல்லாம் வந்து சமைக்கிறப்ப நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுறது. அதனால் கைக்கு ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கரண்டிங்க எல்லாமே போட்டிருக்கேன். மத்து, குழம்பு கரண்டி, எல்லா கரண்டி வகையும் இதில் போட்டு வச்சுருக்கேங்க. தயிர் கடையிறது எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சு இதில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை பண்ணுறது, ஸ்பூன், சில்வர் ஸ்பூன்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் இருக்குது. 2 பர்னர் ஸ்டவ்வுங்க இது. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இது எத்தனை வருஷம் அப்படின்றத சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. ரொம்ப பழைய ஸ்டவ் இது, முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே ஸ்டவ் பர்னரில் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடாது, அதனால் ஏதாவது இருக்கணும். இன்றைக்கி நான் சமைச்ச பொருட்கள்லாம் இது இங்கேயே வச்சுருக்கேன் நான். இந்த இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வால் ஸ்டிக்கர். இது ஒரு ஸ்டிக்கரோட ரேட் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். ஃபுல்லாகவே நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போய் கரெக்டான அளவில் வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக ஸ்டிக் பண்ணியிருக்கோம்.
அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா RO water machine இருக்குது. அதுக்கு கீழே 2 பாட்டில் வச்சுருக்கேங்க, தண்ணி அது வேணும்னா பிடிச்சி குடிச்சிக்கிறதுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் கிளாத் இங்கே வச்சுருக்கேன். எல்லாம் ஃபுல்லாக துடைக்கிறதுக்கு, ஃபுல்லாக கவுண்டர் ஏரியா ஃபுல்லாக, கவுண்டர் டாப் ஃபுல்லாக துடைக்கிறதுக்காக வச்சுருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பைப்பு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்கரோட வாஷர்லாம் பார்த்தீங்கன்னா கழுவிட்டு இதில் அப்படியே மாட்டி வச்சுருவேன் ஈஸியாக எடுக்கிறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு க்ளீன் பண்ணேன். இன்னும் இந்த பைப்பை இன்னும் க்ளீன் பண்ணல. உங்களுக்கு ஒரு வீடியோ போடணும், எப்படி க்ளீன் பண்ணணும்னு போடுறதுக்காக இதை நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனு, எக்ஸாக்ட் ஃபேன் வச்சுருப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்க் ஏரியாவில் எதுவுமே நான் வைக்கலைங்க. ஒரே ஒரு சோப்பு, விளக்குற சோப்பும் விளக்குற இது மட்டும் வச்சுருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே டஸ்ட்பின்னும் வாஷிங் சோடா அந்த மாதிரி க்ளீனிங் ஐட்டம்ஸ் உள்ள பொருட்கள்லாம் இதில் வச்சுருக்கேன். சோப் ஆயில், வினிகர், ஆசிட், இது ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுற லிக்யூடு. இங்கே எதுவுமே சிங்க் ஏரியாவில் எதுவுமே முக்கால்வாசி டம்ப் பண்ணாமல் வச்சுருந்தா ரொம்ப நீட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய குக்கர் ரெண்டும் இதில் வச்சுருக்கேன். இது மாவு அரைச்சி வைக்கிற பெரிய பாத்திரம். இது அரிசி ஊற வைக்கிறதுக்காக வச்சுருக்கிற பாத்திரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பணியாரக்கல். அப்புறம் வெஜிடபிள் சாப்பர் வச்சுருக்கேங்க. இது அமேசானில் ஆர்டர் பண்ணி நான் வாங்கினது. கெஸ்டெல்லாம் வந்தால் நிறையா ஆனியன்ஸு, பொட்டேட்டோஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணணும் அப்படின்றப்ப மட்டும் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நான் அருவாமனை தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி எனக்கு வந்து நைஃப்பில் கட் பண்ணுறதோட இதுதான் ஈஸியாக இருக்கும். இது வந்து தேங்காய் துருவுறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கடாயெல்லாம் வச்சுருக்கேங்க. சின்னது பெருசு எல்லா கடாயும் இதில் வச்சுருக்கேன். இட்லி குண்டா இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் தேங்காய் துருவுறது சில்வரில். இதுவும் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து கல் வந்து இடிக்கிற கல். ரசத்துக்கு இதுக்கெல்லாம் டக்குன்னு வேணும், ரசப்பொடி தீர்ந்துருச்சுன்னா டக்குன்னு வேணும்னா இதில் அரைச்சிக்க இடிச்சுக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா அயன் கடாயி. இது நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது அயன் வீடியோ போடணுன்றதுக்காக தான் நான் க்ளீன் பண்ணல. இதை வந்து அயன் கடாய்க்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நான் ஒரு வீடியோவாக நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரம்மில் வந்து பச்சரிசி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் ஒரு டாம் இருக்குது, நாய்க்குட்டி இருக்குது. அதுக்கு சாப்பாடுக்காக இந்த இதை வச்சுருக்கேன் நான். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவு நான் 10 கிலோ மொத்தமாக வாங்கி மந்த்லி அரைச்சி வச்சுருவேன். சப்பாத்தி நிறையா எங்கள் வீட்டில் போடுவோம் அடிக்கடி, அதனால் 10 கேஜிக்கு அரைச்சி வச்சுருவேன் நான். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆயில், நிறையா ஆயில் வாங்கி வச்சுருவோம். 5 kg 5 kg அந்த மாதிரி வாங்கி வச்சு நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில், ஏதாவது ஒரு ஆயில் செக்கில் இது பண்ண ஆயில் வாங்கி வச்சுருவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் தேங்காய் எண்ணெய், அந்த எல்லோ கலரில் தேங்காய் எண்ணெய், வீட்டில் அரைச்ச தேங்காய் எண்ணெய். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேன், கிராமத்துலேருந்து மலைத்தேன்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்கி வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபுல்லாக வாங்கி வச்சுருவோம். மருந்துக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். டெய்லி தண்ணியில் போட்டு குடிக்கிறதுக்கு, சுடு தண்ணியில் போட்டு குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்குவேன் நான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலெலாம் இதில் ட்ரே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஆயிலுக்கு நான் எந்த ஒரு இதுவும் வாங்கலை இன்னும். இது ஆயில் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன், ஜஸ்ட் இப்போ நான் ஆயில் மட்டும் இருக்கிறத மட்டும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து முட்டை ட்ரை வாங்கிடுவோம் நாங்கள். அது இங்கே வச்சுருக்கேன் நான். இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா இந்த டப்பா இதில் கண்டெய்னர்லலாம் ஃபில் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற கிராசரிஸ் எல்லாம் இதில் அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் இதில் மடித்து வச்சுருக்கேன் உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா இட்லி துணியெல்லாம் இதில் மடித்து வச்சுருக்கேன். இட்லி துணி, இட்லி சுடுறதுக்கு உண்டான துணி அதெல்லாம் நிறையா கட் பண்ணி எடுத்து அடுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சன் டவல்ஸு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஃபைபர் கிளாத் துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல் இங்கே வச்சுருக்கேன். அது தேய்க்கிற கட்டை இங்கே வச்சுருக்கேங்க. இந்த ரேக்கு கீழே இது இட்லி அரிசி இதை ஸ்டோர் பண்ணியிருக்கேன். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் எல்லாம் வச்சு இங்கே டம்ப் பண்ணி வச்சுருந்தேன் நான். அதுதான் ரொம்ப இடத்த அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஸ்டோர் ரூமில் கொண்டு போய் வச்சுட்டேன். தேவையான ஒரு 10 டேஸ்க்கு அந்த மாதிரி தேவையான அளவு மட்டும் இதில் எடுத்து எடுத்து சமைச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்குவோன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசி, இது வந்து சாப்பாட்டு அரிசி. இவ்வளோதாங்க என்னோடய கிச்சன் ஆர்கனைசேஷன். என்னோடய பெரிய பெரிய ஜாமான்லாம் பரணி மேலே தூக்கி போட்டேன். பாதியை ஸ்டோர் ரூமில் எடுத்து வச்சாச்சு.
ஓகே வியூவர்ஸ், நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற வீடியோஸ் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அரேஞ்ச்மெண்ட்ஸ் இவ்வளோ தான். ஓகே வியூவர்ஸ், இதை பார்த்துட்டு இதோட இதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்கணும். ஏற்கனவே செம்பா அடுப்படின்ற வீடியோவில் வந்து நான் கொஸ்டின் கேட்குறேன், கேட்டு ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ நான் போடுறேன். அதில் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து என்ன இதுன்ற ப்ரைஸுன்றதை நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்றத நான் சொல்லுறேன். Okay viewers, thank you.